ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து weight loss diet chart தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்தால் கண்டிப்பாக ஒரே வாரத்தில் உங்களால் 2 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப மைல்டாக எடுத்துக்கோங்க. அதுக்காக நான் இன்றைக்கி வந்து சம்பா கோதுமை இருக்கு இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன் கஞ்சி பண்ணுறதுக்காக. ஸோ நான் இங்கே வந்து ஒரு 3 பேருக்கு பண்ணுறதுக்காக இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒருத்தர் தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணினதுக்கப்புறமா 1க்கு 3லேருந்து 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மூடி போட்டு ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். ஒரு 3 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணுங்கள். இது வேகட்டும். நான் இது கூடவே வந்து அந்த இனிப்பு உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். நல்லா 2 சைடு இருக்கிற அந்த எட்ஜையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி பாருங்கள் நல்லா இருக்கான்னு. ஏன்னா சில உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா இருக்காது, அதனால் நான் வந்து கட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இதை எடுத்துகிட்டு போய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டிருக்கிறேன். இதையுமே வந்து தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து 1லேருந்து 2 விசிலுக்கு விட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். ஸோ அன்றைக்கி மார்னிங் வந்து இதுதான் நான் சாப்பிட்டேன். அந்த சம்பா கோதுமையில் பண்ண கஞ்சியும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த கஞ்சி கூட நீங்கள் வந்து தயிர் சேர்த்து கூட நீங்கள் குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மார்னிங் இந்த மாதிரி ரொம்ப மைல்டாக ஒரு ஃபுட் எடுத்துக்கோங்க. இப்போ லன்ச் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வாழைப்பூ வடை பண்ணுறதுக்காக நான் கடலை பருப்பை ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அது நல்லா ஊறட்டும். ஃபஸ்ட்டு அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்காக குக்கரில் கொஞ்சமாக துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த பருப்பில் வந்து நல்ல தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் காமிக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கிறதுக்குள்ளே அதுவும் பருப்பும் வந்து கொஞ்சம் நேரம் ஊறின மாதிரி இருக்கும். நான் இங்கே வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், ஒரு 2 பல் பெரிய பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு 2 முருங்கைக்காயை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த பருப்பு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு தேவையான அளவுக்கு. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மல்லி இலை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நான் இங்கே காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து இவ்வளோ பச்சை மிளகா வேணாம் அப்படின்னா அந்த பச்சை மிளகாயோட அளவை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணிங்கன்னா நம்மளோட சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கோவக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கோவக்காயை இந்த மாதிரி 2 சைடும் எட்ஜும் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு கோவக்காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு 2 விசிலுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா கோவக்காய் சூப்பராக வெந்துடும். அதை வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே கிரேவிக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்ணிடலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளி லைட்டாக வந்து மேஷ் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரில் போட்டோம் இல்லையா கோவக்காய், அது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கோவக்காயை லைட்டாக ஸ்குவீஸ் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறமா இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ரெடி பண்ண குழம்பு தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள், கொஞ்சமாக பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கோவக்காய் வெந்துருச்சு. ஆனால் வந்து நம்ம போட்ட அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும் இல்லையா, அந்த கோவக்காயும் அதோடு சேர்ந்து நல்லா மிங்கிள் ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த கோவக்காய் கிரேவியை சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வத்திருக்கு. கோவக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கோவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையை நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுருங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு 2 மிளகா வத்தல் அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. 2-3 நிமிஷத்துலேயே வந்து அந்த மாதிரி நல்லா வத்திரும் கீரை. இந்த மாதிரி நல்லா கீரை வத்துனதுக்கப்புறமா கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு 20 இல்லைன்னா 25 மினிட்ஸ்லேயே வந்து அந்த முருங்கைக்கீரை வெந்துடும். தண்ணி எதுவுமே சேர்க்காம அது சூப்பராக வெந்துடும். பட் அன்னைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 20-25 மினிட்ஸில் வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். எனக்கு வந்து அன்றைக்கி வேகாத மாதிரி இருந்ததுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றின தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதுவும் நல்லா வற்றணும்.
இப்போ பாருங்கள், நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட நீங்கள் தேங்காய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் முட்டை கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, வாழைப்பூ வடைக்கி அப்படின்னு. ஸோ அந்த வடை தான் பண்ண போகிறோம். தோலோட ஒரு 6 பல் பூண்டை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை நல்லா அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டையுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வரணும், அதோட கலரும் மாறணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே இப்போ தெரியும் அதோட கலரும் மாறிடுச்சு, அதோட அரோமாவும் சூப்பராக வருது. ஸோ இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதுவும் ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சோம் இல்லையா பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். அந்த பருப்பில் இருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பருப்பை நம்ம இப்போ பொடியை வந்து சேர்த்தோம் இல்லையா, நம்ம அரைச்ச பொடியை சேர்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து 2 வரமிளகா அதையும், அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச அந்த வாழைப்பூ அதையும் சேர்த்துருக்கிறேன். வாழைப்பூ வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த சைடில் இருக்கிற அந்த நாரை மாதிரி இருக்குது பாருங்க, 2 சைடும் அந்த நாரை மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அந்த குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள், 4 குச்சி. அந்த குச்சியில் வந்து ஒரே ஒரு குச்சி வந்து கொஞ்சம் நீளமாக ஒரு டிசைனாக இருக்கும். அதையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்லா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பருப்பும் வாழைப்பூவும் நல்லா அந்த மாதிரி அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே வந்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கிறேன். தட்டி எடுக்காதீங்க, மிக்சிலையும் போடாதீங்க, இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா இலை எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சோம் இல்லையா பூண்டு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம சாம்பார் வந்து குக்கரில் ரெடி பண்ணோம் இல்லையா, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து தாளித்து ரெடியாக ஓரமாக வச்சுருக்கிறேன். சாம்பாரோட ப்ரிப்ரேஷன் அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் கண்டிப்பாக நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. பேன் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க.
ஆயில் வந்து படுற மாதிரி நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்ச அந்த வடை மாவை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கையில் தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் லைட்டாக வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு பொறுமையாக நின்று குக் பண்ணிங்கன்னா நம்மளோட வடை அருமையாக ரெடி ஆயிரும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வடை சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், வடை அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து லன்ச் பிளேட் ரெடி பண்ணிடலாம். நம்ம பண்ண கோவக்காய் கிரேவி, கீரை பொரியல் பண்ணோம் இல்லையா, அதில் நான் வந்து லைட்டாக தேங்காய் வந்து துருவி போட்டிருக்கிறேன், அதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் 2 வடை, ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு சாதம், முருங்கைக்காய் சாம்பார். உங்களோட லன்ச் பிளேட் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு சாதம் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததும் நீங்கள் சாதத்தை சாப்பிடாம இருக்கிற சைட் டிஷ் வந்து முக்கால்வாசி காலி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற சாதத்தை நீங்கள் சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்கள் வயிறு ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து ஒரு பப்பாளி கொஞ்சம் பழமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நைட் டின்னருக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுல் அளவுக்கு நான் பப்பாளி சாப்பிட்டேன். இந்த டின்னர் சாப்பிட்றப்போ மணி ஒரு 7:30 ஒரு 7:45 பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் டே வந்து இந்த மாதிரி தான் போச்சு. நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி Weight Loss diet chart வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நான் சொன்ன மாதிரி உங்களோட மீல் பிளானை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களாலையும் ஒரே வாரத்தில் 2 கிலோ வரைக்கும் கம்மி பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.